நான் படைப்பின் நாயகன் பிரம்மதேவன். உனது பிறப்பின் ஆழமான விதியை எடுத்துரைக்க வந்திருக்கிறேன். நீங்கள் செவ்வாயின் ஆளுகைக்கு உட்பட்ட விருச்சிகத்தின் சாம்ராஜ்யத்தில் ஏன் பிறந்தீர்கள் என்பதை உணர்த்துவதற்காக வந்துள்ளேன். விருச்சிக குழந்தைகளாக நீங்கள் முன் ஜென்மத்தில் ரகசியங்கள் நிறைந்த ஆழ்ந்த சக்தி வாய்ந்த ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து வந்துள்ளீர்கள். நீங்கள் ஒரு மாயாவியாகவோ, ஒரு மருத்துவராகவோ, ஒரு ஆராய்ச்சியாளராகவோ அல்லது அதிகாரம் மற்றும் ரகசியங்களை கையாளும் பதவியில் இருந்திருக்கலாம். நீங்கள் உங்களது உணர்ச்சிகளை உச்சபட்ச தீவிரத்துடன் அனுபவித்து வந்துள்ளீர்கள். ஆனால் உங்களது உண்மையான உணர்வுகளை வெளி உலகத்திடம் மறைத்து ஆழ்ந்த ரகசியங்களை உங்களுக்குள்ளேயே பூட்டி வைத்து வந்துள்ளீர்கள். நீங்கள் அதிகாரம், கட்டுப்பாடு மற்றும் உலகை தாண்டியுள்ள ஆழ்ந்த உண்மைகளை அறிந்து கொள்வதில் கட்டுப்பாடற்ற வெறிகொண்டு வாழ்ந்து வந்துள்ளீர்கள். இந்த செயல்கள் சில சமயங்களில் பழிவாங்கும் உணர்வு அல்லது வன்மமாக மாறியிருக்கலாம். முன் ஜென்மத்தில் நீங்கள் நம்பிய ஒருவரால் துரோகம் செய்யப்பட்டிருக்கலாம் அல்லது நீங்களே மற்றவர்களுக்கு துரோகம் செய்திருக்கலாம். இந்த ஆழமான காயம் இந்த பிறவியில் உங்களை நம்பிக்கையின்மையில் ஆழ்த்தியுள்ளது. இந்த விருச்சிக பிறவி உங்களது ஆத்மாவின் ஆழமான காயங்களை சுத்திகரித்து உணர்ச்சிகளின் மறுபிறப்பை அனுபவிப்பதற்கான நேரமாகும். விருச்சிகமே, உங்களது கூர்மையான கொடுக்கு பழிவாங்குதலுக்கான ஆயுதம் அல்ல, அது நீங்கள் ஆழமாக பார்க்க உதவும் ஒரு கருவி. விருச்சிகமே, ரகசியங்களை பூட்டி வைப்பதை நிறுத்து. உங்களது பலவீனமின்றி நீங்கள் நினைக்கும் விஷயங்களை கூட நீங்கள் நம்பும் ஒருவரிடம் வெளிப்படையாக பேசுவதன் மூலம் உங்களது ஆத்மாவிற்கு விடுதலை கொடுத்து விடுங்கள். உண்மையான நெருக்கமான உறவுகளை விருச்சிக அன்பர்களே நீங்கள் உருவாக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஆழ்ந்த ஈடுபாடு என்பது மற்றவர்களை கட்டுப்படுத்துவது அல்ல, அது ஒருவருக்கொருவர் முழுமையாக அறிந்து கொள்வதற்காக. முன்ஜென்ம அதிகார வேட்கையின் தாக்கத்தால் நீங்கள் இந்த ஜென்மத்தில் உங்களை சுற்றியுள்ள அனைத்தையும் கட்டுப்படுத்த நினைக்கிறீர்கள். உங்களது சக்தியை வெளி உலகத்தை கட்டுப்படுத்த பயன்படுத்துவதை விட்டுவிட்டு உங்களது உணர்ச்சிகளையும் எதிர்மறை எண்ணங்களையும் நீங்களே கட்டுப்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள். அதிகாரம் என்பது பயத்தால் வருவதல்ல, அது உங்கள் சொந்த உள்ளத்தின் தூய்மையால் வருவதாகும் என்பதை உணர்ந்து செயல்படுங்கள். பிறரின் ரகசியங்களில் ஆர்வம் கொண்டு மூழ்குவதை விடுத்து உங்களின் மனதின் ஆழமான உண்மைகளை தேடுதலை கற்றுக்கொள்ளுங்கள். விருச்சிக அன்பர்களே, நீங்கள் ஒரு ஆத்மாவின் உருமாற்றத்திற்கான அடையாளத்தை கொண்டிருக்கிறீர்கள். பழைய விருச்சிக குணம் இறந்து புதிய வெள்ளை நிற பறவை எழுவது போல நீங்கள் மாற வேண்டும். உங்களது கடந்த கால காயங்கள், ஏமாற்றங்கள் மற்றும் வன்ம உணர்வுகள் அனைத்தையும் நீங்கள் மன்னிப்பு மூலம் சுத்திகரிப்பு செய்ய வேண்டும். இதுவே உங்களின் மிகச்சிறந்த கர்ம விமோச்சனம். ஒவ்வொரு முறையும் நீங்கள் உங்களது உணர்ச்சி பிணைப்பிலிருந்து விடுபடும் போது நீங்கள் மீண்டும் பிறக்கிறீர்கள். இந்த உருமாற்ற பாதையை நீங்கள் முழுவதும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். விருச்சிக குழந்தைகளே, உங்களது கடமை ரகசியங்களை சேமிப்பது அல்ல. உங்களது ஆழ்ந்த சக்தியையும் உள்ளுணர்வையும் கொண்டு உங்களது ஆத்மாவின் காயங்களை குணமாக்கி கருணையினால் உலகை உருமாற்றுவதே உங்களது ஆத்மாவின் இறுதி நோக்கமாகும். ஓம் சரவண பவாய் நமக. ஓம் சரவண பவாய் நமக. ஓம் சரவண பவாய் நமக.